ஏங்கிற எழுத்து தகப்பனார் மூலமாக வரக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் இவங்களுக்கு தாராளமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு உத்தியோகம், அரசு பதவி இதற்குண்டானவங்க இவங்க தான் தாராளமாக முயற்சி பண்ணலாம். நிச்சயமாக ஒரு டார்கெட் நோக்கி முன்னேறினீங்கன்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். வியாபாரம் ஆகவே ஆகாது அப்படிங்கிறத நல்ல மனசுல வச்சுக்கணும். அதே போல் எவ்வளோ தூரம் உழைக்கிறீங்களோ அந்த உழைப்புக்கேற்ற உயர்வு நிச்சயமாக உண்டுங்கிறதுல உலகத்தில் வந்து அடுத்தவங்க பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு ஒரு லக்ஸுரியான வாழ்க்கை, லட்சுமிகரமான வாழ்க்கை இதெல்லாம் வாழ்றவங்களும் ஒரு பக்கம் இருப்பாங்க. இவங்க சின்ன வயதுலேருந்தே ஒரு உழைப்பாளிகளாக இருப்பாங்க. கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வருவாங்க. திருமண விஷயங்கள்ல மனைவியோட பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது பார்த்தீங்கன்னாக்கா ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலில் பிறக்கிறவங்களுக்கு இந்த பேர் வந்து ஒத்து வராது. ஆதித்யா இந்த பேருக்கு உண்டாயவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஆதித்யா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏங்கிற எழுத்து தகப்பனார் மூலமாக வரக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் இவங்களுக்கு தாராளமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நேர்மையானவர்களாக இருப்பாங்க. அரசு உத்தியோகம், அரசு அதிகாரம், போக்குவரத்து, அரசியலில் மிக முக்கியமான ஒரு பதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஃபுல் பவரும் அதில் தான் இருக்குது. சூரியனுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக வந்து ஒரு நேர்மையான முறையில் முயற்சி பண்ணி நேர் படிப்பு நல்லா வரும். படித்து விட்டு நல்ல ஒரு முயற்சிகளை செஞ்சால் நிச்சயமாக அவங்களுக்கு நிச்சயம் அந்த முடிவில் ஒரு வெற்றி கிடைக்கும். கோபதாபங்களை கொஞ்சம் குறைக்கணும். திடீர்னு ஒரு கோபங்கள் வந்துடும். நேர்மையாக இருக்கிறதுனால பிரத்தியாருடைய நேர்மையின்மை காரணமாக அவங்கள பார்க்கும்போது சில கோபங்கள் வரும். அதை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பிடிவாத குணத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னாக்க உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் இன்னொன்று முக்கியமான விஷயம், இது வந்து ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலில் பிறந்தவங்களுக்கு இந்த பேர் வந்து அவ்வளோ சிறப்புகளை தராது. இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்க திருமண விஷயங்களில் கொஞ்சம் சிறப்பு இல்லாமல் ஒரு பண்ணிடும். சிறப்பு இல்லாத ஒரு திருமணங்களை, ஒரு அவசரப்பட்ட திருமணங்களை, ஏதாவது திருமணம் செய்துவிட்டு சிறப்பு பிறகு வந்து ஒரு பாதிப்படைஞ்சு ஒரு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையை இந்த பேர் ஏற்படுத்தும். ஸோ இந்த ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு தேதிகளில் பிறந்தவங்களை தவிர்த்து மீதி எண்காரர்களுக்கு இது மிக முக்கியமாக நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியது. அரசு உத்தியோகம், அரசு பதவி இதற்குண்டானவங்க இவங்க தான் தாராளமாக முயற்சி பண்ணலாம். நிச்சயமாக ஒரு டார்கெட் நோக்கி முன்னேறினீங்கன்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். வாழ்க வளமுடன். பாலமுருகன் இந்த பேருக்குண்டான பேர் கொண்டவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இவங்க தாயார் மேலே ஒரு அதீதமான ஒரு அன்பு அல்லது அதீதமான ஒரு வெறுப்பு, ரெண்டுமே அதீதம் தான். தாயார் மூல தாயார் மேலே ஒரு அதீதமான அன்பு இருக்கும், இல்லாட்டி அது ஒரு அதீதமான வெறுப்பு இருக்கும். அதே போல் இவங்களுக்கு மனது வந்து பார்த்தீங்கன்னாக்க மிக முக்கியமான ஒரு காரணியாக இருக்கும். என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, மிகப்பெரிய ஸ்பிரிச்சுவல் லெவலுக்கு இவங்க எல்லாரும் வேற ஒரு உலகத்தில் இருக்கும்போது இவங்க மட்டும் ஒரு உலகத்தில் இருப்பாங்க. மனது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுலேயே இருந்துகிட்டு இருக்கும். மனது ஒரு இடத்துல ஒரு வேற ஒரு உலகத்தை சிருஷ்டி பண்ணி வெளியில இருக்கவங்களுக்கு பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது, சாதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்க எப்போ பார்த்தாலும் இந்த மனது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இவங்க வந்து ஸ்பிரிச்சுவல் ஃபீல்டில் ரொம்ப மிக முக்கியமாக வந்து ஒரு டாக்டர் மாதிரி தொழில்கள், ஸ்பிரிச்சுவல் தொழில்கள், இயற்கை வைத்தியம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரியான தொழில்களில் மிக முக்கியமாக நல்ல ஒரு வெற்றி அடைவாங்க. இவங்க நினச்சிட்டு ஒரு விஷயத்த நினச்சி இவங்களே மனதார நினச்சி இவங்களே ஒரு செயல்பாட்டுக்கு வந்து அதை செஞ்சாங்கனாக்கா வெற்றி மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அதே போல் இவங்களுடைய வெற்றிகளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களே செஞ்சு இவங்களே ஆரம்பித்து இவங்களே ஒரு இடத்துக்கு போய் அடைஞ்சு, ஸோ சுயம்புன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஒரு டைப்பில் தான் இருப்பாங்க. அதுவே இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தரும். கூட்டத்தை கூட்டாமல் இவங்களே தனிப்பட்ட முயற்சி முயற்சி பண்ணும்போது மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் இவங்க அடையலாம். சரண் அப்படிங்கிற பேர் இவங்களுக்கு உண்டான பலன்கள் என்னன்னு கேட்டிங்கனாக்க, ஆரம்பத்திலேருந்து நிறைவு வரைக்கும் ஒரு படிப்பு, உழைப்பு, அதற்கு படிப்படியான முன்னேற்றம், அந்த உழைப்பின் மூலமா ஒரு வாழ்க்கையில் உச்சத்தை அடைகிறது, சின்ன வயதிலே குடும்ப பொருட்களை பொறுப்புகளை எல்லாம் ஏற்றுக்கிறது, குடும்பத்துக்கு ஒரு ஒரு அன்பான ஒரு ஒரு குழந்தையா ஒரு பிள்ளையா நடந்து ஒரு குடும்பம் மூலமான ஒரு நல்ல விஷயங்களை அடைகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்க சின்ன வயதிலேயே படிப்பு, சின்ன படிப்பே படிச்சுட்டு நல்ல ஒரு வேலைக்கு சின்ன வேலை சின்ன வயசுலேயே வேலைக்கு சேர்றது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது, மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு முழுமையாக உதவி செய்கிறது. அதாவது ஒரு அரைக்குறை உதவி இல்லை, முழுமையாக ஒரு உதவியை செய்வாங்க. அதே போல் சின்ன இடத்துலேருந்து மேலே இருக்கிறவங்க வரைக்கும் ஒரு நல்ல ஒரு லேபர் இதில் இருக்கிறவங்கள்ட்டையும் நல்லா கம்யூனிகேஷன் பண்ணுவாங்க. பெரிய ஹை லெவலில் உள்ளவங்கள்ட்டையும் கன் இது பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னாக்க இந்த இவங்களுக்கு இந்த ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலாம் தேதி பிறந்தவங்களா இருந்ததுனாக்க இந்த பெயர் வந்து அவங்களுக்கு தோலில் வியாதிகளை ஏற்படுத்தும், கொஞ்சம் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். அதே போல் இவங்க வந்து வேலை தான் பார்க்கணுமே தவிர்த்து ஒரு சம்பளத்துக்கோ இல்லை வேறு விதமான விஷயங்களோ, அதாவது சம்பள வேலை மட்டும்தான் பார்க்கணும். தொழில் செஞ்சு பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் செய்கிறோம் அப்படின்ட்டு தொழில் செஞ்சு அதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். ஸோ இவங்களுக்கு ஆகுறது என்னன்னு கேட்டிங்கனாக்கா சம்பள வேலை, அடிமை தொழில்னு சொன்னாலும் படிப்பு மூலமாக பிரெயின் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லக்கூடியது இது மட்டும் செய்துக்கிட்டு வந்தால் போதுமானது. வியாபாரம் ஆகவே ஆகாது அப்படிங்கிறத நல்ல மனசில் வச்சுக்கணும். அதே போல் எவ்வளோ தூரம் உழைக்கிறீங்களோ அந்த உழைப்புக்கேற்ற உயர்வு நிச்சயமாக உண்டுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு தேதி உள்ளவங்களுக்கு இந்த பெயர் ஆகாது. தர்ஷன் இந்த பெயர் பார்த்தீங்கன்னாக்கா ஹை வோல்டேஜ் பேருன்னு சொல்லக்கூடியது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு விதத்துல தான் இருக்கும். ஒன்று ரொம்ப எக்ஸ்ட்ரீமான ஒரு பவர்ஃபுல், சாதாரண குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க, மிகப்பெரிய உச்சத்தை அடைவாங்க, அல்லது மிகப்பெரிய குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க, அல்லது எளிய ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய சூழலை உருப்பா உருவாக்கும். ஸோ இது வந்து பேரெண்கள் பொருத்தமாக இருந்ததுனாக்கா இந்த பேர் அற்புதமாக வேலை செய்யும். இவங்களை பொறுத்த வரைக்கும் லக்ஸுரி வாழ்க்கை, உலகத்தில் வந்து அடுத்தவங்க பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு ஒரு லக்ஸுரியான வாழ்க்கை, ஒரு பிராண்டட் கார்ஸு, பிராண்டட் பெரிய பெரிய வீடுகள், பெரிய காரு, பெரிய வேலையா வேலையாட்கள்லாம் உள்ள ஒரு அமைப்பு, குடும்ப அமைப்பில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி, லட்சுமிகரமான வாழ்க்கை, இதெல்லாம் வாழ்கிறவங்களும் ஒரு பக்கம் இருப்பாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்க ருணரோக சத்துருக்கள்னு சொல்லக்கூடியது கடன் தொந்தரவு, போக்குவரத்து, அதே மாதிரி உடல் தொந்தரவு, சொத்துக்கள் தொல்லை, கோர்ட்டு தொந்தரவு, இது மாதிரி மாட்டி அதில் ஒரு சிக்கல்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்குது. இது வந்து இவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாம் தேதி மூன்றாம் தேதி பிறந்தவங்க, அதாவது ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது, மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பது இந்த தேதிகளில் பிறக்கிறவங்க இந்த பேர்களில் இருந்தாங்கனாக்கா நிச்சயமாக வந்து அவங்களுக்கு ஒரு ரோகம்னு சொல்லக்கூடியது, உடம்புல வந்து வியாதிகளை ஏற்படுத்தக்கூடிய தன்மையுடையது. கோபிநாத் இந்த பேர் பார்த்துருப்பீங்க. இந்த கோபிநாத்துங்கிற பேருடையவங்களுக்கு இவங்க சின்ன வயதுலேருந்தே ஒரு உழைப்பாளிகளாக இருப்பாங்க. கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்க. குடும்ப பொறுப்புகளை சின்ன வயசுலேயே ஏற்றுக்குவாங்க. படிப்பு சின்ன படிப்பாக இருந்தாலும் அந்த படிப்பிற்கேற்ற ஒரு முன்னேற்றத்திற்கு சின்ன வயசுலேயே வேலைக்கு போகிறது. கல்வி தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். கல்வி இல்லைன்னு வச்சிங்களேன், அதே மாதிரி இருந்ததுன்னா கல்வி இல்லைன்னா இவங்க வந்து தங்களுடைய மூளையை வந்து ஒரு தவறான வழிகளில் யூஸ் பண்ணி அடுத்தவங்களோட ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாக்குவாதங்களை ஏற்படுத்தக்கூடிய அது மாதிரி வந்துடும். ஸோ இவங்க பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன படிப்புனாலும் நல்லபடியாக படிச்சுட்டு அந்த படிப்பை அடிப்படையாக வச்ச ஒரு தொழில் வேலை அப்படின்னு போகிறது தான் சிறப்பு. இவங்களை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ்ங்கிறது அவ்வளோ சிறப்பாக செட் ஆகாது. எனவே வந்து ஒரு மாத சம்பளம் அடிமை தொழில்னு சொல்லக்கூடியது இதற்கு மட்டும் போயிட்டு வந்துட்டாங்கன்னாக்கா போதுமானது. சின்ன வயதிலேயே வேலைக்கு செல்லக்கூடியவங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்பு நிச்சயமாக நல்லபடியாக ஒரு நல்ல நிலவரத்தில் கொண்டு வருவாங்க. இவங்களுக்கு உடலில் வந்து ருணரோக சத்துருக்கள் எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு இந்த பெயர் வந்து சுத்தமாக ஒத்து வராது. அந்த மாதிரி இருந்ததுனாக்க நிச்சயமாக உங்களுக்கு வந்து பலவிதமான, அதாவது பொருளை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏதாவது ஒரு இடத்துல போய் பொருளை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை நஷ்டமாக ஏற்பட்டு ஒரு வியாபார நஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடியது. இவங்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரமே ஆகாதுங்கிறது தான். மணி இன்வெஸ்ட்மெண்ட்டு ஆகாது, பிரெயின் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது கன்சல்டன்ட்னு சொல்லக்கூடிய துறைகளில் துறைகளில் மிகப்பெரிய வெற்றி அடைவாங்க. வாக்குவாதங்கள் சம்பந்தப்பட்டது, வாத திறமையில வெற்றி பெறுவது, இந்த மாதிரியான தொழில்கள், அதாவது மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லக்கூடியது. குரல்னு ஜிங்கிற அந்த எழுத்துக்குண்டான சக்கரா வந்து அந்த குரல்ல தான் இருக்கு. ஸோ அந்த குரல் மூலமாக உள்ள விஷயங்கள், அதாவது மார்க்கெட்டிங்கு, வாக்குவாதங்கள், விவாத மேடைகள், இது மாதிரி வேலைகளில் இவங்க மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவாங்க, புகழும் உண்டு. ஆனால் படிப்புக்கேற்ற ஒரு முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. ஆனால் தொழில் என்னென்னா கன்சல்டன்ட் மாதிரி தான் இருக்கணும், வியாபாரங்கள் ஆகாதுங்கிறது தான் இதோட முக்கியமான விஷயம். ஹரிஷ் இந்த பேருடையவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பத்திலேருந்து நிறைவு வரைக்கும் ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை, இயல்புலேயே பார்த்தீங்கன்னாக்க அவங்க மனதுக்கு பிடித்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்வாங்க. இவங்களுக்கு இயற்கையிலேயே பார்த்தீங்கன்னா லட்சுமிகரமான ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு மனைவி, நல்ல ஒரு திருமண வாழ்க்கை நிச்சயமாக அமையும். இவங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன வயதுலேருந்தே ஒரு அன்புங்கிறதுக்கு ஒரு அடையாளமாக அன்பு செலுத்துறதுல கோவப்படாமல் அடுத்தவங்களோட சாந்தமாக கோவப்படாமல் வாழக்கூடிய, படபடப்பு இல்லாமல் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு கம்யூனிகேஷனாகவும் கம்யூனிகேட்டராகவும் இருப்பாங்க. நல்ல ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. குறிப்பாக இவங்களுக்கு யாருக்கு இந்த பேர் வந்து ஒத்து வராது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க மூணு ஒன்பது இந்த தேதிகளில் பிறந்தவங்க, அதாவது மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பது, ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழில் பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக இந்த பேர் வந்து ஒத்து வராது. அவங்களுக்கு வந்து என்ன ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஏதாவது ஒரு வியாபாரத்துறையில் இறங்கி பணத்தை வந்து இழக்கக்கூடிய ஒரு சூழலையும் உடம்புல வந்து தோல் வியாதிகளையும் ஏற்படுத்தக்கூடியது. எனவே அந்த எண்களை தவிர்த்து மீண்டி உள்ளவங்களுக்கு இந்த பெயர் நன்மையை செய்யுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஜெகதீஷ் இந்த எழுத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க இவங்க அப்பா மூலமா வரக்கூடிய சொத்துக்கள், தகப்பனார் மூலமா வரக்கூடிய சொத்துக்களை நிச்சயமா அடைவாங்க. பூர்வீக சொத்துக்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த பூர்வீக சொத்துக்கள் மூலமா வாழ்க்கையில, அதாவது பிறப்புரிமையின் காரணமா வரக்கூடிய ஒரு சொத்துக்கள் நிச்சயமா இவங்களுக்கு கிடைக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்க தொழில், போக்குவரத்து இது மாதிரி உள்ள விஷயங்களை நிச்சயமா ஈடுபடலாம். அப்பாவின் மூலமா, தகப்பனார் மூலமா ஒரு இம்ப்ரெசிவா, அதாவது அவங்கள வந்து ஒரு ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு தான் இவங்க வாழ்க்கையில வந்து ஒரு வாழ்க்கையை கட்டமைச்சுக்குவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எங்க பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா திருமண விஷயங்கள்ல மனைவியோட பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அது பார்த்தீங்கன்னாக்கா ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலுல பிறக்கிறவங்களுக்கு இந்த பேர் வந்து ஒத்து வராது. அப்படி பிறந்து அது மாதிரி இருந்ததுனாக்கா நிச்சயமா திருமண வாழ்க்கையில ஒரு அதிருப்தியான ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடியது, உடம்புல வியாதிகளையும் ஏற்படுத்தக்கூடிய, தோல் நோய் போன்ற விஷயங்களையும் இது ஏற்படுத்தும்.